அனைவருக்கும் வணக்கம். உங்கள் MK Devar G பேசுகிறேன். இன்று எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெண்கள் தினம். எல்லாத்துக்கும் தினம் இருக்குது. போன வாரம் சொல்லியிருந்தேன், கால் சட்டை இல்லாத தினம். அது தேவையா? இல்லை. சில தினங்கள் தேவையில்லை, சில தினங்கள் தேவை. அந்த வரிசையில் பெண்கள் தினம் முக்கியம். இது அவசியம். பெண்கள் இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. இது பெண்கள் தினம் கொண்டாடலாம். ஆனால் இந்த தினம் கொண்டாட்டத்தில் வாங்கினது கிடையாது, போராட்டத்தில் தான் வாங்கியிருக்காங்க பெண்கள் தினம். அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஆண்டில் எட்டாம் ஆண்டு ஒரு பேரணி நடத்தினாங்க பெண்கள் எல்லாரும் சேர்ந்து. எதுக்குன்னா வேலை நேரத்தை குறைக்கவும். அப்போல்லாம் வேலை பன்னெண்டு மணி நேரம் இருபது மணி நேரம் கொடுப்பாங்க பெண்களுக்கு. அதை குறைக்கிறதுக்கும் கூலியை உயர்த்ததுக்கும், கூலியும் அப்போ யாரும் கொடுக்க மாட்டாங்க அதிகமாக, அந்த கூலியை உயர்த்துறதுக்கும் ஓட்டுரிமை, பெண்களுக்கு ஓட்டுரிமை வேணும். அப்போல்லாம் யாருக்கும் பெண்களுக்கு ஓட்டு கிடையாது. அதனால் ஓட்டுரிமை வேணும்னு போராடினாங்க. இந்த நாளை அடுத்த ஆண்டு தேசிய பெண்கள் தினமாக அறிவிச்சது அமெரிக்கா. அமெரிக்க சோசியலிஸ்ட் கட்சின்னு ஒன்று இருக்குது, அந்த கட்சி தான் அறிவிச்சிருக்கு. இந்த நாளை சர்வதேச தினமாக அனுசரிக்க வேண்டும் என்ற யோசனையை பெண்ணுரிமை போராளி கிளாரா ஜெட்கின் அப்படின்னு ஒரு மேடம், அவங்க தான் பெண்களுக்கெல்லாம் போராட்டி த தலைவராக ஆனாங்க. அவங்க தான் டென்மார்க் தலைநகரில் கோபன் ஹெகன்லில் அப்படின்னு ஒரு நாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த சர்வதேச மாநாட்டில் அந்த கோரிக்கை முன் வச்சாங்க. அந்த மாநாட்டில் பதினேழு நாடுகளை சேர்ந்த நூறு பெண்களை கலந்து கொண்டாங்க. அதை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொ பதினொன்றாம் ஆண்டு ஆண்டு முதல் ஆஸ்திரா, டென்மார்க், ஜெர்மன், சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் பெண்கள் தினம் கொண்டாடப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டில் தான் ஐநா சபையில் மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச பெண்கள் தினமாக கொண்டாடப்பட்டது. அதனால தான் நம்ம எல்லாரும் பெண்கள் தினம் கொண்டாடிருக்கோம் இன்ன வரைக்கும். இது ஒரு நல்ல கொண்டாட்டம். இது பெண்கள் தினம் அவசியம் நம்ம கொண்டாட வேண்டிய தினம். நன்றி, வணக்கம்.